கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவேரிப்பட்டணம் மேற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட பன்னியல்லி பஞ்சாயத்தில் அமைந்துள்ள வரட்டம்பட்டி கிராமத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு காவேரிப்பட்டினம் மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் ரவி ஏற்பாட்டில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழகச் செயலாளர் அசோக்குமார் எம் எல் ஏ தலைமையில் கிளை கழகத்தின் சார்பாக கழக துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி எம் எல் ஏ புதிய கழக கொடியினை கம்பத்தில் ஏற்றி வைத்தார். உடன் காவேரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணன், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் K P M Satishkumar, Kaveripattinam Perur கழக செயலாளர் விமல், முன்னாள் கவுன்சிலர் சங்கீதா கேசவன், கிளை கழக செயலாளர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், காவேரிப்பட்டினம் கிழக்கு மேற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள், சார்பணி மாவட்ட கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.